வணக்கம் வணக்கம். என்ன காலையில வணக்கம்லாம் போடுறீங்க?
என்னென்னம்மா வாங்கிட்டு வந்த போயிட்டு?
இந்த தக்காளி முப்பது ரூபா, அரை கிலோ முப்பது ரூபா.
காலையிலேயே மழை பெஞ்சிருக்கும் போல.
நைட்டு நல்ல மழை. தேங்காய் வாங்கிட்டு பால் வேணும் ஒரு ரவுண்ட் அடிச்சு வந்து லேட் ஆயிடுச்சு. அதெல்லாம் உங்க அப்பா ரெடி ஆயிட்டாரு. சரி, இன்னைக்கு சமையலா வேர்த்து பூத்து வேலை செய்ய மாட்டேன், வேர்த்து ஊத்துது.
இன்னைக்கு என்னம்மா சமையல்? ஒரு ஃபேன் போட்டுடலாமா?
முடியாது முடியாது, உங்களால முடியாது. நீ எப்படி பாருங்க, அப்படி தலையாட்டியாச்சு, அவ்வளவுதான்.
மரத்தை வந்துட்டு நேற்று ஒரு ஆட்டோக்காரங்க இடிச்சிட்டாங்க.
ரெண்டு நாள் தான் பெரிய நடத்தீங்க. மறுபடியும் மறுபடியும் மூணு நாளைக்கு மழைன்ட்டாங்க. இன்னைக்கு முடிவு பண்ணிட்டே மழை மழை செய்ய ஆரம்பிச்சிடறேன். இது வேற கொண்டு போய் மடிச்சேன். தக்காளி இப்ப வாரத்துக்கு நூ நூறு ரூபா நூத்தம்பது ரூபாய்க்கு தக்காளி வாங்கினா இருக்கு. வாரத்துக்கு அவ்வளவு தக்காளி வாங்கணும். வாரத்துக்கு வந்தாதான் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது, இல்லைன்னா பொசுக்குன்னு இருக்குது. ஒயர் கூட ஒரு மூணு கட்டு ஒயர் வாங்கி கூட பின்னுங்கண்ணே.
அது
அங்க பாரு, அங்க பாரு, எங்க வேலை படி எங்களுக்கு வேலை கிடக்குது. அங்க அப்பா படு அவரு வேலையை அவரு பார்த்துட்டு இருக்கிறாரு. ராத்திரிக்கு நானும் தான் படிச்சேன்.
ம்ஹும்.
சட்னி போய் இன்னைக்கு உரல் ஆட்டுறேன். ஏன்னா உரல் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்குது, அதான் உரல சட்னி ஆட்ட போறேன்.
வணக்கம் வணக்கம்.
ஆஹ் வணக்கம் வணக்கம். என்ன காலையில வணக்கம்லாம் போடுறீங்க?
ம்.
நல்ல நாள் என்று இந்த நாளை கடகராசிக்கு சொல்லலாம்.
என்னென்னம்மா வாங்கிட்டு வந்த போயிட்டு?
நிக்காக்கண்ணே ஒன்றும் அந்த அளவுக்கு வாங்கலங்கண்ணே. தக்காளி ஊர் பட வரைக்கும் இது பால் தான் வாங்கினேன்.
ஒரு லிட்டர் பாலா?
ஆ ஒரு லிட்டர் பால். தேங்காய் நாலு தேங்காய் வாங்கினேன். நாலு தேங்காய் ஐம்பது ரூபா,
ஓகே, ஒரு தேங்காய் பன்னெண்டாயிரம் ரூபா.
பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு நாலு தேங்காய் வாங்கினேன். தக்காளி இந்த தக்காளி தான் முப்பது ரூபா, அரை கிலோ முப்பது ரூபா.
கிலோ அறுபது ரூபா இப்போ. ஆ.
ஆமாம் பரவாயில்ல. மல்லிகைலாம் எண்பது ரூபா. அது இன்னும் நல்லா செவச்சவன் இருக்குது. இது வந்து சுமாராக தான் இருக்குது. இது வந்து அறுபது ரூபா கிலோ. அதை ஒரு அரை கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்தேன். இதுதான் விட வேற ஒன்றுமே எனக்கு கோயில் பக்கம் ஒன்றும் காய்கறி ஒன்றும் காணோம். அதெல்லாம் இது மட்டும் தான் வாங்கிட்டு வந்தேன்.
காலையிலேயே மழை பெஞ்சிருக்கும் போல.
நைட்டு நல்ல மழை, அதான் ஒன்றும் காயெல்லாம் ஒன்றும் இல்லை அங்கெல்லாம்.
ம்.
தேங்காய் வைக்கலான்னா கீழே வெறும் பாட்டிலாக இருக்குது. அந்த தேங்காய் வைக்க கூட வழி இல்லை. தேங்காய் பிரிச்சு தான் எப்பயுமே வைப்பேன். அப்ப
அது பாட்டில் வைக்கக்கூடிய இடம் தான் அது, சரியா?
அது ஒரு நான் தான் தேங்காய் வைக்கிறனால தேங்காய் வைக்கிறதுக்கு இடமில்லா இருக்குது எனக்கு.
ம். ஆமாம்.
இதில் வச்சோம்னா தேங்காய் வெடிக்காது, கெட்டு போகாது, நல்லா இருக்கும். நமக்கு ஒரு ஒரு மாதம்னாலும் தேங்காய் நல்லா இருக்கும். சரி, இப்போ டீ வச்சுக்குவோம். டைம் ஆயிடுச்சு. நான் காய்கறி போகிறதே லேட்டு தான். போய் தேங்காய் வாங்கிட்டு பால் வேணும்னு ஒரு ரவுண்ட் அடிச்சு வந்து லேட் ஆயிடுச்சு. அதெல்லாம் அவங்க அப்பா ரெடி ஆகிட்டாரு. அது கொஞ்சம் சீக்கிரம் டீ வச்சு கொடுத்துட்டா அவங்க அவர் வேலைக்கு கிளம்புவார், நம்ம வேலை அடுப்பு வேலையை செய்யலாம். பாதி பாயிட்டு தான் ஊற்றுவேன், கால் லிட்டர் தான் ஊற்றுவேன். கால் லிட்டர் சாயங்காலத்துக்கு வச்சுக்குவேன் நான்.
அப்புறம் எதுக்கு ஒரு லிட்டர் வாங்கிட்டு வந்த? அப்புறம் எதுக்கு ஒரு லிட்டர் வாங்கிட்டு வந்த?
நாளைக்கு
அது நாளைக்கே வாங்கிக்கலாமால்ல?
நாளைக்கே இல்லை திடீர்னு உரம்பரை இது வருவாங்க. இது நம்ம வீட்டில் பால் ஸ்டாக்கு தானே டப்புன்னு நம்ம வச்சுக்கலாம். இப்போ நேற்று கூட நைட்டு உரம்பரை வந்தாங்க, பால் இல்லை போய் ஓடி போய் அப்புறம் மல்லிகையில் வாங்கிட்டு வந்தேன். அதான் பால் வீட்டில் இருந்தால் டக்கு நம்ம வீட்டில் இருக்கிற பால் எடுத்து வச்சுக்கலாம். நான் மூணு ஸ்பூன் போடுவேன். நல்லா கொதிக்க விட்டு ஆத்தன்னா டீ ரெடி.
சிம்பிளாக தான் டீ வைப்பேன். ஒருத்தர் தனியாக தண்ணியை காய வச்சு டீ தூள் போட்டு கொதிக்க வச்சு பாலை காய வச்சு போட்டு ஆற்றிக்கிட்டு இருப்பாங்க. ரெண்டும் மிஸ் பண்ணுவாங்க. அதெல்லாம் லேட் ஆகும். நான் இப்படி போட்டு ஒட்டுக்கா வச்சு விட்டுறது. அது பாட்டுக்கு வேகிறதுக்குள்ள அடுப்பில் ரெண்டு சாமானும் விளக்குவேன். டீ ரெடி ஆயிடுச்சு, பார்த்துக்கோ. டீ நல்லா டீ பாருங்க, நல்லா கா நல்லா டீ தூள் வந்து டீ நல்லா கசாயம் நல்லா இறங்கிருச்சு. கலர் பாருங்க நல்லா திக்காகி போச்சு. இப்போ நம்ம வந்து ஆற்றிக்குவோம். சரி, இன்னைக்கு சமையலா?
இன்னைக்கு என்னம்மா சமையல்?
இன்னைக்கு சமையல் வந்து சாப்பாடு செஞ்சு ஏதோ ஒரு குழம்பு வச்சு ரசம் வைக்கிறது. என்ன குழம்பு முடிவு பண்ணு, அரிசி பண்ணி ஊற வைக்கல, ஊற வைக்கணும் அரிசியும் குழம்பு எதுவும் முடிவு. டீ குடிச்சே குழம்பு ரெடி பண்ண ஓசரை பண்ண வேண்டியதுதான்.
இந்த பேரிச்சம்பழத்தை போட்டு பேசாம பேரிச்சம்பழம் சாம்பார் வச்சிடலாமா?
பேருக்கு சாம்பாரா? அது ஒரு அல்வா இந்த மாதிரி சொன்னீங்கன்னா கூட ஒரு நியாயம் உண்டு. பாயாசம் இந்த மாதிரி செய்ய மாட்டேன். இனிப்புல ஸ்வீட்ல எங்கடா குழம்பா செய்ய முடியும், நல்லா இருக்காது.
ஸ்வீட்ல செய்யலாமே, ஏன் செய்யக்கூடாதா? செய்யலாம் செய்யலாம், ஃபாரின்ல எல்லாம் செய்வாங்க.
சரி, ஃபாரின்ல செய்வாங்களா? சரி, நாமளும் செய்வோம் விடு.
நாட்டு சர்க்கரை தான் மேடம் யூஸ் பண்ணுவீங்களோ?
ஆமாங்க, அது டேஸ்ட் நல்லா இருக்கு. அதே பழகி போச்சு எனக்கு. வேர்த்து பூத்து வேலை செய்ய மாட்டேன், வேர்த்து ஊற்றுது தண்ணி. நைட்டு மழை பெஞ்சுது, இப்போ இவ்வளோ வேக்காடு வேறு இருக்கு.
இங்க ஒரு ஃபேன் போட்டுடலாமா?
ஓ, நீங்கள் வெளியே அந்த காற்று போகிறதுக்கு ஒரு ஃபேன் வைக்க மாட்டேங்கிறீங்க, எனக்கு ஒரு ஃபேன் போட்டு தரீங்களா? முடியாது முடியாது, உங்களால் முடியாது. கொண்டு போய் அவங்க அப்பா கொடுத்துட்டு அடுத்து நான் குடிக்க போகிறேன். சின்ன தினேஷ் வந்து பால் டீலாம் குடிக்க மாட்டான். அவன் வரக்காப்பி தான் குடிப்பான். அவனுக்கு வரக்காப்பி தான், பெரியவனுக்கு தான் பால் டீ. அவன் தூங்கிட்டு இருக்கிறான் கீழே. அது நானும் அப்பாவும் ரெண்டு பேரும் நாங்கள் இப்போ குடிக்க போகிறோம். டீ எப்படி பாருங்க, அப்படி தலையாட்டியாச்சு, அவ்வளோதான். அவங்க அவன் பாசம் வந்து தலையாட்டிட்டா வேலை முடிஞ்சுது. நாங்கள் மட்டும்தான் வாங்கி பேப்பரு ஏடா அரிசி உரைச்சிட்டு உட்காந்துருந்தா அரிசி உரத்துக்குள்ள கொஞ்ச நேரம் அரிசி உரிக்கும். ஆனால் அரிசி உர வச்சு தான் நான் டீயே குடிக்க போகிறேன்.
இங்க பாருங்க, எங்களுடைய மரத்தை வந்துட்டு நேத்து ஒரு ஆட்டோக்காரங்க இடிச்சிட்டாங்க. இடிச்சு பாதி மரத்தை உடச்சிட்டாங்க. இங்க பாருங்க எவ்வளவு இது அப்படியே கீழே இருந்தது எல்லாமே கட் பண்ணி போட்டோம். சரி, நானும் ரொம்ப நாளா நினச்சிக்கிட்டே இருந்தேன் கீழே கட் பண்ணாதான் மேலே வளரும் மேலே வளரும்னு. ஸோ அதுவே ஆக்சிடெண்ட்டாக உடஞ்சிருச்சு. இப்போ வந்துட்டு பாருங்க மொட்டையா இருக்கு. வண்டி நிறுத்துறதுக்கு கூட நிழல் இல்லை. அந்த மரத்தையும் நாங்கள் கீழே இருந்ததை பாதி கட் பண்ணி விட்டுட்டோம். கீழே கட் பண்ணி விட்டாதான் மேலே இருக்கிறது அப்படியே வளரும்ன்ட்டு கீழே எல்லாம் நாங்கள் பிரேக் பண்ணி விட்டுட்டோம். பருக்கி தொட்டு தான் சாப்பிடுவீங்களோ?
கொஞ்சம் பசி தாங்கும். ஒரு பத்து மணிக்கு சாப்பிடுவேன். அது வரைக்கும் கொஞ்சம் பசி தாங்கும். அதனால ஒரு வச்சு சாப்பிடுவேன்.
மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது.
ரெண்டு நாள் தான் வெயில் அடிச்சுது.
மறுபடியும் முன்ன மறுபடியும் மூணு நாளைக்கு மழைன்ட்டாங்க.
ஜாலி தானே, ஜாலி தானே.
ஏதோ காய குழம்பு நைட்டு நேற்று இன்னைக்கு நைட்டு இருந்தது மாதிரி நைட்டு வந்து நமக்கு பிரச்சனை இல்லை. பகலுங்கும் போது கொஞ்சம் கஷ்டம். வெளியே கொஞ்சம் போகிறது வந்து வெளியே நல்லா இருக்குது, கூலிங்காக நல்லா இருக்குதான். நைட்டு மழை பெஞ்சா இப்போ நல்லா கொஞ்சம் கூலிங்காக தான் இருக்குது. நேற்றுலாம் பயங்கர வெயில், நேற்று முந்தா நேற்றும் வாட்டி மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சாமா. கொஞ்சம் நல்லா தான் இருக்கும், பார்ப்போம்.
பரவாயில்ல, வெயில்ல இருந்து தப்பிக்கிறோமில்ல.
ம் எங்கேயும் வெளிநாட்டில் மழை பெய்யுது, பயங்கர காற்று.
வெளிநாடு இல்ல, வெளியூரு.
வெளியூரா? ம் அப்புறம் நல்லா கழுவி வச்சிடலாம். கழுவி வச்சுதான் அடுப்பே பற்ற வைக்கணும். நிறைய பாத்திரம் சேர்ந்து போச்சு, அதனால பல விளக்கி எடுக்கிறேன்.
என்ன குழம்புன்னு முடிவு பண்ணிட்டியா?
இல்லை, பிரிச்சு திறந்து பார்த்து முடிவு பண்ணலாம். என்ன பண்றதுனே எனக்கு தெரியல, என்ன பண்றதுன்னு. நான் தான் பருப்பு போலான்னு நீ பருப்பு வேண்டாங்கிற, அதான் என்னன்னு எனக்கு முடிவு வரல இன்னும்.
பருப்பு குழம்புலாம் வந்துட்டு மாசத்துக்கு ஒருக்கா வருஷத்துக்கு ஒருக்கா வச்சாதான் நல்லா இருக்கும்.
ஆமா ஆமா, பருப்பு குழம்பு உடம்புக்கு ரொம்ப நல்லா தெரியும், ஆரோக்கியமானது.
யாரு சொன்னா யாரு சொன்னா பருப்பு குழம்பு நல்லதுன்னு?
ஆமா, எங்க அம்மா சொல்லுச்சு, எங்க எங்க ரத்தனம்மா சொல்லுச்சு தெரியுமா?
ம் சரி சரி. ம்
நீ தான் வேணாம், எங்க ரத்தனம்மா எங்க பருப்பு அம்மா வச்சு விட்டுச்சு.
அதனால நீ எங்களுக்கு அப்படி வச்சு ஊத்தலான்னு பிளான் பண்ணக்கூடாது. நிறைய இந்த உலகத்துல நிறைய குழம்பு இருக்குமா, அதெல்லாம் வைக்கணும்.
சரி, நமக்கு தெரிய மாட்டேங்குது. எங்க அம்மா அடுப்பாடிக்கிட்டே போனது. எங்க அம்மா பருப்பு குழம்பு வைக்கவே தெரியாது. எங்க அம்மா குழம்பு வச்சு நான் சாப்பிட்டது எனக்கே ஞாபகமே இல்லை. சின்ன வயசு செஞ்சிருக்கோம், எனக்கு ஞாபகமே இல்லை. சும்மா இவங்கிட்ட அடிச்சு விட வேண்டியதுதான் எங்க அம்மா சொல்லி கொடுத்ததுன்னு முடிவு பண்ணிட்டேன். இன்னைக்கு இன்னைக்கு வந்து சிம்பிளாக தான் செய்ய போறேன்.
என்னது?
கொத்தங்காய் பொரியல், ரசம் ரசம் சட்னி ஆட்ட போகிறேன்.
கொத்தவரங்காய் பொரியல். ம் என்ன சட்னி?
parupppu chutney ஆட்டிடலாம்.
ஓகே.
parupppu chutney ஆட்டி அப்புறம் நேற்று சோறு மீதி ஆச்சு, அது புளி ஊற்றி அமுக்கி வச்சிருந்தேன். இப்போ அதையும் தாளிக்க போகிறேன். இன்றைக்கி இதுதான் வீடியோ.
ம்
இன்றைக்கி முடிவு பண்ணிகிட்டே மலை மலை செய்ய ஆரம்பிச்சிடறேன். இது வேறு கொண்டு போய் மாட்டிச்சே, எடுக்க வர முடியல. ரசத்துக்கு புளி உரைக்கணும்னு பார்த்தேன்.
லைட்டா தட்டி விட்டுடுமா வரும். தக்காளியில சட்னி ஆட்ட போறியா?
அது பவுனு வேலை, அவெல்லாம் ஆட்ட மாட்டேன், கொஞ்சம் தான் போட்டு எடுத்து வச்சிருக்கிறேன்.
தக்காளி ரொம்ப அடி வாங்கியிருக்கே.
அதுதான் முப்பது ரூபா. அந்த அடிவான தக்காளி தான் முப்பது ரூபா கிலோ. என்ன பண்ணுறது, தக்காளி புழங்கியாச்சு. அதான் தக்காளி ஒன்றுமே செய்யறதுக்கு வரமாட்டேங்குது. தக்காளி பழம் தான் டேஸ்ட்டே வரும். அதனால என்ன வேலை இருந்தாலும் தக்காளி வாங்குவேன். தக்காளி இப்போ வாரத்துக்கு நூ நூறுரூவா நூற்றம்பது ரூபாய்க்கு தக்காளி வாங்கினதுக்கு வாரத்துக்கு அவ்வளோ தக்காளி ஆகுது.
தக்காளி இருக்கிற காசுல நம்ம பேசாம ஒரு கறி எடுத்து குழம்பு வச்சிடலாம்.
கண்டிஷனா. ஆமாம், அதுக்குமே ஒரு ரெண்டு தக்காளி போட்டு ஆகணுமே.
தக்காளி போடாம செய்யலாமே.
செய்யலாம் இருந்தாலும்.
பள்ளி வேலை சிக்கனுக்கெல்லாம் தக்காளி தேவையில்லைல.
ஆமாம், சரி இப்போ அரிசி களைஞ்சி முன்ன அடுப்பில் வச்சிரு, ஒரு அடுப்பில்.
சரி. எப்படிமா சட்னி ஆட்டுறதெல்லாம் ஈஸியா கஷ்டமா?
அது ரொம்ப ரொம்ப ஈஸி கிடையாது. அதனால தான் சரி செய்யலாங்க.
அப்புறம் எதுக்கு நீங்க வீடியோ போடுறீங்க? ஈஸியானது எதுக்கு உங்களுக்கு தெரியாதா?
தெரியாது சட்னியே அப்புறம் நிறைய பேர் செய்ய தெரியாது கிடையாது. நம்ம செய்யறது பார்த்து எப்படின்னு செய்வாங்க செய்வாங்க.
ம்
ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி செய்வாங்க, நம்ம இப்படி செய்யறோம். அதான் அவங்க ஈஸியாக கற்றுக்கணும், அவங்க பரவாயில்லைங்கிற. அதாவது நான் ஈஸியாக தான் எதுவுமே சொல்லி தருவேன். ஏய், எனக்கு அதுதான் தெரியும்.
ஆ நீ சொல், அப்படி சொல்லு.
ஆ
நீ என்னமோ ஈஸியா சொல்லி தர மாதிரி சொல்ற. நீ ஈஸியா செய்யற, கஷ்டமா நீயே செய்ய மாட்டேங்கிற.
இட்லி மூணு இட்லி மீதியானது இருக்குது, அதை நான் அதை சாப்பிட்டாகணும். இன்னைக்கு நைட்டு சுட்டுற இட்லி தான்
அந்த இது அந்த குக்கருக்குள்ளாரே போட்டு விட்டுரு, அது அப்படியே சோறோட சோறா இதாயிரட்டும்.
இதாயிரும்.
ஆ.
இட்லி சோறு ஒன்றாயிருமா?
ஆமா.
சோறு நல்லா இருக்காது.
யாரு சொன்னா? அது அப்படியே
சோறு பருக்கு மாதிரியா இருந்தால் அது வந்து குழண்டு கொல கொலன்னு இதாயிரும் தெரியுமா?
பரவாயில்ல, வலிச்சு சாப்பிட்டுக்கலாம்.
நீ வலிச்சு சாப்பிட்ற ஆள். சோறு கொஞ்சம் கொல கொல போட ஏமா அப்படின்னு புலம்புற, நீ திங்க மாட்டேங்கிற. சரி, புளிக்கு புளி உரைக்கிற ரசத்துக்கு கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு சுடு தண்ணியில் போட்டுருவேன்.
எவ்வளோ புளி?
ரசத்துக்கு கொஞ்சமாக போட்டோம்னா போதுங்கன்னு.
என்ன என்ன ரசம் வைக்க போறீங்க இன்னைக்கு?
புளி ரசம் தான். இங்கே பாருங்க, புளி போட்டுக்கிறேன் நான். இதில் ஒரு ஒரு மூணு தக்காளி போட்டு கரைச்சிக்குவேன். நிறையா இருக்கும்போது புளி கம் புளி கம்மியாக போடுவேன், தக்காளி நிறையா போடுவேன். இப்போ தக்காளி விலை வச்சிருக்கனால புளி கொஞ்சம் சேர்த்து போட்டு தக்காளி கொஞ்சம் கம்மியாக போட்டுக்குவேன்.
போய் இந்த கொத்தவரங்காயை அரிஞ்சிட்டு வரட்டா?
ஆ சரி, அதுக்கா
ம், என்னால் என்னால் முடிஞ்ச ஒரு உதவி. ம்.
என்ன பண்ணுறேன், முன்னாடி இந்த தலையை கொஞ்சம் கட் பண்ணிடுறேன், பின்னாடி வால் கொஞ்சம் கட் பண்ணிடுறேன்.
மா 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 நான் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் செஃப்பாக இருந்தேங்கிறத நீ மறந்துடுற அடிக்கடி, சரியா?
சரி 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 ஆ
நீ எல்லாம் கொத்தவரங்காயில் ஒரு ரெண்டு பேத்துக்கு தான் சமைப்பேன். நான்லாம் ரெண்டாயிரம் பேத்துக்கு சமைச்சிட்டு வந்தவன்.
சரி, சமைச்சு கொடு.
ம் சரி, நான் இதை கட் பண்ணிட்டு வந்துடுறேன்.
ஒரு நாலு பேர்த்துக்கு சமைச்சு கொடு நீ.
ம் சரி, பார்க்கலாம். ம்.
ஆ சரி சரி, கட் பண்ணிட்டு வா. சட்னிலாம் ரெடி பண்ணி சட்னியெல்லாம் நல்லா எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இது கூட கொஞ்சம் வரமிளகா சேர்த்துக்கோ காரத்துக்கு. நான் வந்து parupppu chutney தான் ஆடுவேன், கடலப்பருப்பு போ வறுத்து போட்டு சட்னி ஆட்டிக்க போகிறேன் நான்.
சாப்பிட்ற மாதிரி இருக்குமா?
சா இப்போதானே அவங்காடா, அடுத்து நீயாடா. சா
அவனும் அதே தான் கேட்டானா?
சாப்பிட்ற மாதிரி தானே செய்வேன் நான்.
ம்.
ஏன்னா நானும் சாப்பிட்றதானே, நான் சாப்பிட ஏமாத்துற மாதிரி இருந்தால் கூட உங்களுக்கு நான் எப்பயோ போன போது செய்வேன். நான் சூப்பராக தான் செய்வேன். அப்போ தான் என் தோட்டையில எனக்கு இறங்கும் காரம். இந்த மிளகு
அங்க ஒருத்தன் பாருங்க காய்கறிலாம் அரிஞ்சிட்டு இருக்கான்.
கொத்தரையாக கட் பண்ணுறாங்க. நான் கொத்தரையாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறான்.
ம்.
சரி, வரமிளகா எடுத்து வச்சுட்டேன். ரசத்துக்கு ரெண்டு வரமிளகா எடுத்து வச்சுக்கிறேன் நான்.
எல்லாரும் நினைப்பாங்க, இவன் என்ன சென்னை போறான் போறாங்கிறான், ஆனா எப்ப பார்த்தாலும் வீட்லயே இருக்கிறான்னு நினைப்பாங்க.
இல்லைங்க போகிறான். இந்த சனி ஞாயிறு லீவில் ரெண்டு நாளைக்கு இப்போ வீட்டுக்கு வந்துடுறேன். அப்படி வாட்டு வந்தால் தான் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்குது, இல்லைன்னா பொசுக்குன்னு இருக்குது. அந்த ரெண்டு நாளைக்கு வந்தாலுமே வீடு கொஞ்சம் நல்லா கலகலன்னு நல்லா இருக்குது. இன்னைக்கு கிளம்பிடுவான். அப்படி இன்னைக்கு நைட்டு கிளம்புற வேலை தான்.
என்ன பண்றது, எனக்கு சலுப்பா தான் இருக்கு அவன் கிளம்புறதுக்கு.
ஆமாம், அவர் என்ன பண்ணுறது, தொழில் நமக்கு அங்கேயே போச்சு.
ம். சரி, இப்ப என்ன இது அரைச்சதுன்னா முடிஞ்சதா?
ஆமாம் கண்ணு, இதெல்லாம் வளர்க்கணும் கண்ணு. நான்
ஏடா கொத்தரங்காய் கட்டிங்க?
ஆமா, வளர்ந்து
இது என்ன சட்டை டிசைனு?
இதுதான் இந்த காலத்து ட்ரெண்டு. அதனால
இது எலும்பு கூட வந்து தூங்குற மாதிரி இருக்குங்க பாருங்களேன். எலும்பு கூட பீச்சில் போட்டு தூங்கிட்டு இருக்கு, அந்த மாதிரி ஒரு ட்ரெண்டடா.
ஆமா, பீச் ட்ரெஸ். ம்.
ஏய், அந்த ஒரு பேக் ஒன்று தைச்சில, அது எல்லாருமே தைச்சு காட்டு தைச்சு காட்டு ஸ்டிச்சிங் வீடியோ போட சொல்லி கேட்டுட்டே இருக்காங்க.
ஆ, அது போடலாம் போடலாம். இன்னொரு ஒரு வாரத்துல கண்டிப்பா அதுக்கான வீடியோ வரும்.
ஆமா, நாங்க உங்களோட கமெண்ட் எல்லா கமெண்ட்டுமே படிச்சுட்டு தான் இருக்கோம். நீங்க என்னென்ன கேக்குறீங்க, என்னென்ன சொல்றீங்கன்ட்டு. ஸோ மறக்காம எல்லாம் கமெண்ட் பண்ணுங்க கீழே.
என்ன வேணுமாமா?
இவன் அந்த ஒரு ஹேண்ட்பேக் தைச்சான்ல, அது கேட்டாங்க.
ஆ ஆ ஆ
அப்புறம் அந்த பிளவுஸ் தைக்கிறது பாதியிலே விட்ட தெரியுமா, அதுவும் கேட்குறாங்க கமெண்ட்ஸ்ல.
ஆ அட இப்போ நேற்று கூட உட்காந்து ஜாடி தைச்சிருந்தான், எடுத்துருக்கலாம். நீலாம் கீழே இருந்தீங்க, நான் போய் உட்காந்து ஒரு ஜாடி தைச்சிட்டு வந்தேன். இன்னைக்கு தைக்க டைம், இன்னைக்கு வெளியே கிளம்புறேன். நாளைக்கு உட்காந்து ஒரு ஜாடி தைப்பேன். சரி, அதை எடுக்க சொல்கிறேன்.
ஓகே, எடுப்போம் கூடிய விரைவில் அதெல்லாம் போட்டுடலாம். ஸ்டிச்சிங் வீடியோவும் போடலாம். ஏன்னா நம்ம எப்பயுமே குக்கிங் மட்டும் தான் போட்டுட்டு இருக்கோம். நீ இன்னும் நீ என்னென்ன ஸ்டிச்சிங் பண்ணுவேன், அந்த ஒயர் கூட பின்னுறது.
ஆமாம், ஒயர் கூட ஒரு மூணு கட்டு ஒயர் வாங்கி கூட பின்னுங்கண்ணே. இப்போ விசேஷத்துக்கு ஒயர் கூட கொஞ்சம் பெருசாக நமக்கு தேவைப்படுது. சரி, நான் சின்ன கூட தான் ரெண்டு கூட இருக்குது, மூணு கூட வச்சிருக்கிறேன். இருந்தாலும் மூணு கட்டு கூட இல்லை, ரெண்டு கட்டு கூட, ஒன்றரை கட்டு கூட இந்த மாதிரி தான் வீட்டில் வச்சிருக்கிறேன். ஒரு மூணு கட்டு ஒரு கூட போடணும்.
சரி, அதுவும் எல்லாம் போடுவோம்
போடுவோம், டைமு தான் பத்தாதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், போட முடிஞ்சே காட்டுறேன். இப்போ வந்து க இது வணக்கிக்குவோம் சட்னிக்கு. கொஞ்சோண்டு சீரகம் மிளகு பாருங்க, தேவையான அளவு எடுத்து வச்சுட்டேன்.
ம்
சின்ன வெங்காயம் ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம், த தேங்காய் ஒரு காமுடி தேங்காய் போட்டேன். ஒரு கொஞ்சோண்டு இஞ்சி போட்டுக்கிறேன், பூண்டு ஒரு கட்டி, காரத்துக்கு ஏற்ற வரமிளகா, சீரகம், கடலப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். கடலப்பருப்பு நான் ஒரு இருபத்தஞ்சி கிராமு, ஒரு ஐம்பது கிராம் அளவு நான் கடலப்பருப்பு போட்டுக்குவேன்.
கடுகு மறந்துட்ட,
கடுகு இதுக்கு போடக்கூடாது.
போடக்கூடாத.
நல்லா காஞ்சிச்சு. நம்ம இன்னும் கொஞ்சம் இந்த என்னது இஞ்சி இஞ்சி போடுறேன்.
இஞ்சி
இஞ்சி இடுப்பழகி போட்டேன். இஞ்சி இடுப்பழகி கல்ல சிரிப்பழகி. இப்போ வரமிளகா போட்டுக்கலாம். வரமிளகா இதாகிடுச்சு. இப்போ நான் எல்லாமே போட்டுக்க போகிறேன். ஏன்னா தெரிச்சிடும், வெடிக்கும், அதான் எல்லாமே ஒட்டுக்கா கொட்டிட்டேன். நல்லா பொ பொண்ணு வறுப்பாக நல்லா வறுத்துக்குவோம்.
என்ன வறுப்பு? பொண்ணு வறுப்பா?
பொண்ணு பொண்ணு வறுப்பாக வறுத்துக்குவோம், பொன்னிறமாக வறுத்துக்குவோம்.
பொன்னிறம். ம்
கொஞ்சம் வெங்காயம் நல்லா வணங்கினாட்டி, வெங்காயம் இதெல்லாமே வணங்கினாட்டி இதுலேயே நான் கடலப்பருப்பு போட்டு வறுத்துக்குவோம் அப்படியே.
சார் காய்கறிலாம் போட்டு ஏதோ குருமா பண்ணிட்டு இருக்கிறான். எதுக்கு இது கொத்து புரோட்டா பண்ணிட்டு இருக்க?
அந்த தலையும் வாலும் கட் பண்ணியாச்சு. அதை வந்து இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டா தெரியாதுல்ல, அதனால
ஏதோ தூக்கி போட வேண்டியதுடா.
மிக்ஸ். ஏன் வெஜிடபிள்ஸை வேஸ்ட் பண்ணக்கூடாதுடா.
ஏ தலையை வ தலையை வலையும் எடுத்து வைட.
அதுக்குள்ள
மீன் குழம்பு வைக்க வேணாம். தலையை வாழும் போட்டு மீன் குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும்.
இது நீ வந்து மதுரை முத்து காமெடியவே நீ மிஞ்சிருவ, அந்த அளவுக்கு ஒரு காமெடி இது.
இதுலயே அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதுலயே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாமாமா?
ஆ
இதுலயே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டா?
வேண்டாம் வேண்டாம்
மா ஏமா இதுவும் காய்தாமா?
வேண்டாம் வேண்டாம். தலையை வலி போடக்கூடாது. அதுதான் தலையை வலி தனியாக எடுத்து இருக்கும் குழம்பு வைப்போம்.
காயை தூக்கி போட்டு கறியை மட்டும் கொண்டு வா.
இப்போ நான் இது கூட கடலப்பருப்பு போட்டுக்கிறேன்.
ஆ ஓகே. கடலப்பருப்பு ஒரு கையா?
ஆ ஒரு கையை கடலப்பருப்பு கலர் இப்படி மாறின காரணம் ஒரு வாட்டி மழையில் நனைஞ்சு போச்சு.
ம் ஆமா.
நான் காய் விளக்கெண்ணெய் ஊற்றி பெரட்டி காய வச்சுட்டு விட்டுட்டோம். மழை பெஞ்சு எல்லாம் நனைஞ்சு போச்சு, தெப்ப மாட்டு நின்றுச்சு. மறுபடியும் அதை காய வச்சு எடுத்து வைக்கிறதும் அஞ்சாறு நாள் ஆகி போச்சு. அதான் எனக்கு கடலப்பருப்பு ஒன்றும் கலரே நல்லா இல்லை. எனக்கே இந்த கலர் பிடிக்க மாட்டேங்குது. தேங்காய் வைக்கிறது அதான் கீழே வந்து கண்டதை வச்சு வச்சுட்டா நான் தேங்காய் மேலே வச்சு காலையிலே தேங்காய் வந்துருச்சு.
தேங்காய் ஃபர்ஸ்ட் ஃப்ரிட்ஜ்லயே வைக்க கூடாதுமா.
வெளியே வச்சே வெடிச்சு வீணாக போய் ஐம்பது ரூபா போட்டு வாங்கிட்டாங்க.
அன்னைக்கு அப்படிதாம்மா, நீ தெரியாம வெளில வச்சுட்டு ஆட்டிக்குது, வட்டிச்சு அப்படியே வீடெல்லாம் சதறிடுச்சுமா.
ம் ம்
வீடே இடிஞ்சிருச்சு தேங்காய் வெடிச்சு.
ஆ சரி. ஐயோ அப்பா, கதை கொஞ்சமாக விடு, கால் வலிக்குது.
தேவையான அளவு கருவேப்பிலை.
கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோ.
ம்
அங்கே பாரு, அங்கே பாரு, டீ போட்டுக்கிறேன், ரொட்டி போட்டுக்கிறேன். பருப்பு நல்லா நல்லா வறுத்துருச்சு. இப்போ எடுத்துக்குவோம். பருப்பு நல்லா வறுத்துக்காட்டி நல்லா வாசம் கும்முன்னு நல்லா இருக்குது. பருப்பு வாசம் நல்லா இருக்குது. அப்படி தான் நல்லா வறுத்து நல்லா கொஞ்சம் செவக்க வறுத்து, செவக்குனா தீயை வச்சு போட்டுறாதீங்க. கொஞ்சம் பாருங்க, இப்படி கலர் வந்தால் போதும் நமக்கு.
ம். நல்லா ப்ரௌன் கலரா வரணும்.
ஆ வரணும். கடலப்பருப்பு வறுத்தாவே வாசம் நல்லா நமக்கே தெரியும், வறுத்த வாசம். தக்காளியை வதக்கி விட்டுக்குவோம். வதக்கி விட்டு ரசத்துக்கு புளி கரைக்குவோம். ஒரு பக்கம் வந்து கொத்தரங்காய் வேக வைக்கப்போம். சும்மா கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும், நிறைய தேவை நமக்கு தக்காளிக்கு. இப்போ தக்காளி நல்லா கழுவி எடுத்து வச்சுக்க. இப்போ தக்காளி போட்டு, தக்காளி ஒரு கால் கிலோ தக்காளி போட்டுக்கிறேன் நான். தக்காளி போடுற அளவுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்படியே வணங்கட்டும். ஒரு அடுப்பு வந்து நான் கொத்தரங்காய் வேக வச்சுறேன். கொத்தரங்காய் நல்லா கழுவி ஒரு அடுப்பில் இப்போ வேக வைக்க போகிறேன். நல்லா கழுவி வச்சு இப்போ வேக வைக்க போகிறேன். எங்கள் வேலை பாட்டுக்கு எங்களுக்கு வேலை கிடக்குது. அங்கே அப்பா பாட்டுக்கு அவர் வேலையை அவரு பார்த்துட்டு இருக்கிறாரு. அவர் சாமி கும்பிட்டு இருக்கிறாரு. அவரோட வேலை அவருக்கு பெருசு, எங்களோட வேலை எங்கள் வேலை எங்களுக்கு பெருசாக இருக்குது. என்ன பண்ணுறது?
அப்படியே தண்ணி ஊத்தி வேக வைக்க வேண்டியதானா?
ஆ தண்ணி ஊற்றி அவ்வளோதாங்கண்ணே.
ம்.
லேசாக அதில் கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்குவோம்.
அப்ப அந்த சத்தெல்லாம் தண்ணியிலே போயிடாதா?
இது போல் போய் போயிட்டு போகுது கண்ணே. இது வந்து வாய்வு கொத்தரங்காயெல்லாம், கொத்தரங்காய் வாழைக்காயெல்லாம் வந்து நம்ம தண்ணி ஊற்றி வேவிச்சு எடுத்துட்டு தான் நம்ம தாளிக்கணும்.
ம்.
இதில் வாயு பொருள் இழுத்து பிடிச்சி போகுது சேராது எங்களுக்கு. அதெல்லாம் இது இது சத்து போனாலும் கவலையெல்லாம் இல்லை.
டாக்டர் மாதிரியே பேசுறியே.
டாக்டருக்கு நானும் தான் படித்தேன் படித்தேன்.
ம்ஹும்.
அது யாரா பல்ல போய் படிக்கணும்னு சொன்னாங்களா, அது யாரா பல்ல கொஞ்சம் பயந்துக்கிட்டு போகாதுட்டேன்.
ஓ, நீயும் ஒரு எங்க ஒரு டாக்டரா வந்திருப்ப.
இல்லை நான் நான் வருங்கால டாக்டராக இருந்திருப்பேன். ஆ நானா பயந்துக்கிட்டேன் தெரியுமா? இல்லை நான் ஒரு டாக்டர்.
ம்.
இப்போ வந்து ஒரு சமையல் குக்கிங்கு ஆளாயிட்டேன். அதுக்கு என்னென்னு சொல்ல தெரியல, குக்கிங் ஆளாக ஒரு ஷெப்பாக மாறிட்டேன் நான்.
செஃப். ம்.
சரி, அது பாட்டு வணங்கிட்டு ஒரு அடுப்பில் வந்து கொத்தரங்காய் வேகுது. நான் அதுக்குள்ள ரசத்துக்கு புளி கரைச்சிக்கிறேன். ஒருத்தர் வந்து புளி தக்காளி எல்லாம் போட்டு வேக வச்சுட்டேன். இப்போ நல்லா நல்லா கரைச்சிக்கலாம். பெரிய குண்டா ஊற்றி உட்காந்து கொஞ்ச நேரம் வெளியே டிவி பார்த்துட்டே கரைக்க வேண்டியதுதான்.
நம்மளைகளும் கடவுள் இருக்கிறாருடா, கடவுள் இல்லை, எனக்கெல்லாம் கடவுள் இருக்கிறாரு, நானே நம்புவேன்.
நம்பாதவங்களுக்கு. ம். இந்த படம் பாரு, இந்த படம் பார்த்தீங்கன்னா தெரியும்.
தெரியும். இந்த மாதிரி இந்த நம்புவோம், சாமி கூடயே இருக்கு தெரியுமா?
ம்.
மனசெல்லாம் மாறி வந்து கூடயே இருக்கும்.
கோயிலுக்கு போகலாம், அதுக்குன்னு சாமியாரெல்லாம் போய் பார்த்துட்டு இருக்க கூடாது.
சாமியார் இல்லை, நான் சாமியார் நம்ப மாட்டேன், கோயில் சாமியை தான் நம்புவேன்.
கும்பராசி நேயர்களே,
கும்பராசிக்காரர்களுக்கு ஆறாம் அதிபதியான சந்திரன் பத்தாம் இடத்தில் பௌர்ணமி நிலையில் குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய வேலை தொழில் அமைப்புகள் நன்றாக நடக்கக்கூடிய அருமையான யோக நாள் இன்று.
ஆ அப்படியா?
தேவைகளும் பூர்த்தியாகின்ற ஒரு நல்ல நாளாக இந்த நாள் கும்பராசி.
அப்புறம் பாரு யோகத்தை, நீ மிகப்பெரிய கோடீஸ்வரனாக போறடா. ஆல்பம் சோசியா பாருங்கடா, ஆல்பம் சோசியா பாருங்கடா. என்னங்கடா அது?
என்னை பத்தி ஒண்ணுமே சொல்லலாமா? ஒரு மணி நேரம் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தோமா.
மீனராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஐந்தாம் அதிபதியான சந்திரன் வாக்குஸ்தானத்தில்
நானே வெயிட்டே பண்ண சூப்பரா சொன்னாங்க.
கரெக்டா கும்பராசிக்கு வரும்போது விளம்பரம் போட்டுருவாங்க.
குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய நல்ல நாள்.
ஆமா,
வெயிட் பண்ணி பார்க்க வேண்டியதா இருக்கு.
ஏற்கனவே இழந்த சுபாவமான மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த
வெயிட் பண்ணி பார்த்தா எனக்கு ஒண்ணுமே சொல்லல. அப்புறம் சரி வா, நான் போய் சமைக்க ஆரம்பிக்கலாம்.
நீ நீ நம்பவே மாட்டேங்கிற ராசியில, நானே நம்புவேன்.
நாள் அமையும். ஒரு ஏழைக்கு கல்வி கட்டணத்தை செலுத்துவது போன்ற எண்ணங்கள் இன்றைக்கு மீனராசிக்காரர்களுக்கு பிறக்கக்கூடிய நாளாக மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களுக்கு
சரி, இனிமேல் நம்ப மாட்டேன். நான் நம்பிக்கையோட பார்க்கலான்னு வெயிட் பண்ணேன், ஆனா என்னை ஏமாத்திட்டாங்க.
எங்க நீங்க சூப்பரா சொன்னாங்க, எதிர்பார்க்காத ஒரு நன்மைகள் கிடைக்குமாமா,
ஏற்றவாறு ஏதேனும் ஒரு உதவிகளையோ.
ம்.
அப்புறம் உறவுகள் கிடைக்குமாமா, அதெல்லாம் சந்தோஷம் தானே. எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். எனக்கு வந்துச்சுங்க பாரு, கொஞ்சோண்டு தான் இருக்குது. இதனால வந்து தண்ணி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வந்து அதுக்கு தாளிக்கிறதுக்கு வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன், ஒரு தக்காளி மட்டும் போட்டுக்கிறேன். இப்போ இது வணக்கிட்டு போகிறேன், அது ஒரு அடுப்பில் வணக்கிறேன். இப்போ வந்து ரசத்தை தாளிச்சு விட்றேன்.
சட்னிக்கு தேவையான தயாராயிடுச்சு.
ஆ எல்லாம் தயாராக இருக்குது, ரெடியாக இருக்குது. தக்காளி வணக்கி எடுத்து வச்சுட்டேன், தக்காளி வணங்கிருச்சு, அது வறுத்துட்டேன். இப்போ ரசத்துக்கு புளி கரைச்சிட்டு இப்போ ரசத்தை தாளிச்சு விட்டு அது ஒரு அடுப்பில் வணக்கி விட போகிறேன். இப்போ வந்து ரசத்தை தாளிச்சு விட்டுக்கிறேன். சட்னி போய் இன்றைக்கி உரல் ஆட்டுறேன், ஏன்னா உரல் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது, அதான் உரல சட்னி ஆட்ட போகிறேன். உரல் ஆட்டினா சூப்பராக இருக்கும் மிக்சியோட, அதான் இன்றைக்கி உரலை தாட்டுறேன். ஒரு ஒன்றரை ஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றிடுறேன் ரசத்துக்கு. ரசத்துக்கு எப்பயுமே எண்ணெய் நான் கொஞ்சம் கம்மியாக தான் ஊற்றுவேன். ஒன்று ஊற்றிடுவேன், அது வேறு அரை ஸ்பூன் சேர்த்தி வேறு ஊற்றிட்டேன். சரி பரவாயில்ல. கருவேப்பிலை எடுத்துக்கோ, வரமிளகா கிள்ளி வச்சுட்டேன் நான். இப்போ வந்து கருவேப்பிலை இதையே போட்டுக்கிறேன் நான். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு பருப்பு ஒரு அரை ஸ்பூனு, வெந்தயம் வந்து ஒரு க ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம், பாருங்க கொஞ்சோண்டு வெந்தயம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நான் வரமிளகாயும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஓகே, எடுத்து ஊற்றிக்குவோம். ரசம் வைக்கிறது ரொம்ப சிம்பிளான ஐட்டம் தான். ரசம்னா பெரிய கஷ்டமே இல்லை. வரமிளகா போடாது, வெறும் மிளகு போட்டோம்னா மிளகு ரசம். தூதுவளை போட்டோம்னா தூதுவளை ரசம். தூதுவளை தழை போடலாம், மேலே இருக்கு போய் பொறிக்க ஆள் இல்லை, அதை சரி விட்டுட்டு நான் நான் கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து
வெறும் தண்ணிக்கு பதிலாக பருப்பு வச்சு தண்ணியில செஞ்சா பருப்பு ரசம்.
ஆ பருப்பு ரசம். கொள்ளு தண்ணி வச்சு கொள்ளு தண்ணியில் ரசம் வச்சு கொள்ளு தண்ணி ரசம். இப்போ ரசம் தாளிச்சுட்டு கொஞ்சம் சீரகம் நுணுக்கி போட்டோம்னா ரசம் தயார். நுரக்கட்டினா இறக்கலாம். இப்போ நான் சீரகம் நுணுக்கி போட்டேன் பாருங்க. கொத்தமல்லி தழை கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ நான் நல்லா வாசமாக நல்லா இருக்குது கொத்தமல்லி தழை போட்டோம்னா. அதுதான் கொத்தமல்லி தழை இருந்தால் போடுவேன், இல்லைன்னா விட்டுருவேன். இன்னைக்கு இருக்குது, அதனால நான் கொத்தமல்லி தழை போட்டேன். சீரகம் மிளகு போடுறேன்.
ஒரு ஸ்பூனு.
ஆ
வேற
வேற வந்து கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு தட்டி பூண்டு போடணும்.
பூண்டு
அது சீரகம் நசுக்குனோடு தான் போடணும். வேற ரசம் நுரக்கட்டிடுது, சீரகம் நல்லா நுணுக்கி போட்டேன். நுரக்கட்டுது. இப்போ அடுப்பு அமைக்க போகிறேன். ரசமும் ரெடி ஆயிடுச்சு. சட்னி பூண்டு ஒரு கட்டி, பெரிய கட்டி ஒரு கட்டி பூண்டு போட்டேன்.
எவ்வளோ பூண்டு போட்ட? ஓகே. ம் வர கட்டிருச்சுமா,
ஆ நுரக்கட்டி அடுப்பு அமைக்கிறேன்.
கொதிக்க விடக்கூடாது.
கொதி கொடுக்கணும். கொதி கொடுக்கணும்னா அந்த வாசம் போகிற வெளியே போயிடும், ரசம் நல்லாவே இருக்காது. ஆ பாருங்க, இப்படி இப்படி வந்து அவ்வளோதான். அடுப்பு அமைச்சிடுறேன். ஓகே, ரசம் ரெடி. நம்ம சட்னி ஆட்டிட்டு வந்துடுறேன்.
இங்கே பாருங்க, இந்த மரத்தில் வந்து இந்த முன்னாடி நீட்டிகிட்டு இருந்தது எல்லாத்தையுமே நாங்கள் வெட்டிட்டோம். இந்த மரத்தில் பாதி காணோம். பார்க்கவே மனசு வலிக்குது. ஆனாலும் இந்த மாதிரி நம்ம வெட்டி விட்டோம்னா தான் வந்துட்டு செடி வளரும். அதுக்காக வெட்டி வச்சு ஆட்டலாமாமா?
ஆ ஆட்டல, நான் தானே ஆட்டுறேன், நீ ஆட்டல. ஆட்டலாமா? ஆட்டலாம்.
நான் உதவி பண்றேன்ல.
ஆ சரி, உதவி பண்ணி பண்ணு. எல்லாமே தக்காளி எல்லாமே ஒன்றாவே போட்டு வந்துட்டேன். இல்லை ஒன்றா போட்டு ஆட்டிக்க வேண்டியதுதான்.
நான் மிக்சினா தனித்தனி தானே அரைப்பேன்.
அது மிக்சியில் தனியாக போடுவேன், ஜார் பத்தாதுன்னு. இது உரல தானே, அது எல்லாம் ஒன்றா போட்டு ஆட்டிக்கிறேன். ஃபஸ்ட்டெல்லாம் உரல தான் போட்டு ஆட்டிக்கிட்டு இருந்தோம். இப்போ தான் மிக்சி வந்தங்காட்டி மிக்சி மிக்சின்னு உரல் இருந்தால் கூட ஆட்ட மாட்டேங்கிறாங்க நிறைய பேர். நானே அப்படி தான் இருந்தேன். இப்போ வந்து வண்டி நிறுத்தியதுங்காட்டி ஆட்டுறதுக்கு சிரமமாக இருந்தது. வண்டி இல்லாதங்காட்டி இப்போ நானுமே உரலை போட்டு ஆட்ட ஆரம்பிச்சிட்டேன்.
இது ஒரு எக்ஸசைஸ் மாதிரிமா.
ஆமாம், கைக்கெல்லாம் ஒரு வேலை கொடுத்த மாதிரி தானே.
ம்
அதான் இந்த மாதிரிலாம் செய்யணும், எக்ஸசைஸ் மாதிரி தான் இதெல்லாம். ஆட்டுறது அரைக்கிறது. அம்மிகள் இருக்குது பாருங்க, சுத்தமாக அரைக்க முடியாது. சைக்கிள் உள்ளே நிறுத்திட்டோம், அதெல்லாம் அது அரைக்க முடியறதில்ல.
அம்மிக்கோ.
அதான் ஒரு இடி வழக்கம் இடித்து அதில் போட்டுக்கிறேன் ரசத்துக்கு. எல்லாம் வாங்கி வீட்டுக்கெல்லாம் வச்சிருக்கிறேன். உரல அம்மி எல்லாமே வச்சிருக்கிறேன் நான். வாடுது, கீழே துளுத்து வருது. இங்கே ஒரு கவை வருது, அந்தான ஒரு கவை வருது, அந்தான தனியா
ம் பரவாயில்ல. வெத்தலை அப்படியே வளர்ந்ததுன்னா அப்படியே மேலே விட்டுறலாம்.
ஏன் மூணு இது வருதுங்கண்ணே. இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, அந்தான ஒன்று, ஒரு மூணு இது கவ கவையே வருது. இதனால கொஞ்சம் பெருசாக வரும். நம்ம இந்த பாதாணிக்க மரத்தில் ஏற்றி விடலான்னு பார்த்தா இடையில மண்ணு விபிஞ்சுக்குச்சு. விரன்னு இருக்கிறனால சீக்கிரம் வரவே மாட்டேங்குது. கீழே மேலே வருது நல்லா பொத பொதனே, கீழே வர மாட்டேங்குது.
இப்போ எங்கள் வீட்டு ம மரத்தில் பூ நிறையா வருது, ஆனால் காய் வர மாட்டேங்குது. அதுக்கு ஏதாச்சும் டிப்ஸ் இருந்தால் சொல்லுங்க. ஏமா
ஆ சரி, ஆ ஓகே
ஏதாவது டிப்ஸ் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி மரம் வச்சு இந்த மாதிரி நீங்களும் ஃபேஸ் பண்ணீங்கன்னா எங்களுக்கு டிப்ஸ் சொன்னீங்கன்னா நாங்களும் அதை பயன்படுத்திக்குவோம்.
வருங்கண்ணே. மொதல் தரம் தான் கொட்டும், ரெண்டாவது தரம் வரும்போது பாரு காய் நிறைய காய்ச்சி போட்டு பாரு.
உரம் போட்டோம்னா அது வரும். உரம் நம்ம போடுறது இல்லைல்ல.
ஆமாம், இதுக்கு உரம் தேவையில்ல, தானாக வந்துடும். அதே காய் அடுத்த வருஷம் காய் பாரு எப்படி காய்க்குதுன்னு போயிடு.
ம் சரி, ஆட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்ப்போம்.
ஆ சரி, ஒரு வழி ஆட்டி முடிச்சாச்சு. சாப்பாடுக்கு அப்பா ரெடியாக சாப்பாடு போட்டு உட்காந்துட்டு.
சட்னி எப்படி இருக்கு?
பாருங்க, பருப்பு சட்னி ஆட்டி வச்சு ரசம் வச்சாச்சு. இப்போ கொத்தரங்காய் நான் தாளிக்க போகிறேன். அதுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கிறோம். இப்போ இந்த சோத்தையும் தாளிக்க போகிறேன். தீவினேஷ் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வைங்க, ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கோம். அப்படி இப்போ நான் சோத்தையும் தாளிக்க போகிறேன், கொத்தரங்காய் தாளிக்க போகிறேன். உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு இன்னைக்கு, என்ன குழம்பு என்ன சாப்பாடுன்னு நீங்கள் மறக்காத சொல்லுங்க. இந்த வீடியோ வந்து நீங்கள் முழுசாக பார்த்துருப்பீங்கன்னு சொல்ல நினைக்கிறோம். பா பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம என்ன பண்ணுங்க, அம்மா கைப்பட சர்ப்ரைஸ் பண்றீங்க.
அம்மா கைப்பக்குவத்தை சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Tata bye, see you.
Tata bye, see you. வாங்க சாப்பிடலாம். நம்ம வீட்டில் எல்லாமே ரெடி ஆயிடுது.